நடிகை நஸ்ரியா திடீர்னு எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையுமே காணோமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. நஸ்ரியா மற்றும் பஹத் ஃபாசில் ஜோடிக்கு ரொம்ப பெரிய அளவில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்க ரொம்பவே க்யூட்டான ஜோடி அப்படின்னு சொல்லி அவங்கள ரசிகர்கள் வர்ணிப்பதும் உண்டு. நஸ்ரியா சமீபத்தில் ரொம்பவே பிஸியாக பல படங்களில் நடித்து வந்தாங்க. மலையாளத்தில் அவங்க நடித்த சுக்ஷ்மா தர்ஷி அப்படிங்கிற ஒரு படமும் ரொம்பவே ஹிட் அடிச்சிச்சு. ஆனால் அதுக்கு பிறகு திடீர்னு நஸ்ரியா எந்த நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளாமல் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல மாதங்களாக இன்ஸ்டாகிராம்லேயும் எந்த ஒரு ஃபோட்டோவுமே அவங்க வந்து அப்லோட் பண்ண கிடையாது. இப்படியான நிலையில் நஸ்ரியா இன்ஸ்டாவில் இப்போது போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு ரசிகர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குது. என்ன அப்படின்னா, emotional wellbeing and personal challenges, அதோடு நான் போராடி வர்றதா அவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப கடினமான பயணம், அதிலிருந்து சரியாகி மீண்டு வர முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லலை. ஸோ நஸ்ரியாவுக்கு என்ன நடந்துச்சு? பஹத் ஃபாசிலோட எதுவும் பிரச்சனையா, டிவோர்ஸா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நீண்ட பதிவை பார்த்ததும் அவங்க அதிர்ச்சியாக ஏதோ சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி முதல்ல ஒரு நொடி அதிர்ச்சி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி நெட்டிசன்களும் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.